யார் வந்தாலும் சிரிச்சு அன்போட வரவேற்கணும். உருன்னு வச்சிட்டு இருக்காத, சரியா மூஞ்ச? ம் சரிம்மா. அது மட்டும் இல்லடி, இது யாரோ எவரோ கடை கிடையாது, நம்ம கடைடி, நம்ம கடை. வா, யார் போனாலும் சரி வந்தாலும் சரி வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடணும். ஆ சரி சரி. என்னங்க இதுக்கெல்லாம் எம்புட்டு செலவாயிருக்கும்?
இப்ப என்ன உனக்கு?
இல்ல காலங்கத்துல இம்புட்டு லைட்டை போட்டு வச்சிருக்காளே, இதுக்கு கரண்ட் பில் எம்புட்டு ஆகும். அதுவும் இல்லாம இது என்னென்னமோ போட்டெல்லாம் வச்சிருக்காங்க.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. மாடி
அப்பா வாங்கப்பா, அம்மா வாமா. என்னடி என்னது இதெல்லாம்? என்னது இதுனா? இல்ல க வெளியெல்லாம் இம்புட்டு அலங்காரம் பண்ணி இம்புட்டு லைட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க. ராத்திரி நேரத்துல போட்டா பரவாயில்ல, பகல்ல எதுக்கு போட்டு வச்சிருக்கீங்க? அப்பா இந்த அம்மாவுக்கு என்னப்பா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஏம்மா இப்பதானே கடை திறக்க போறோம், எல்லாரும் வருவாங்க போவாங்க, இப்படி எல்லாம் போட்டா தானே நம்ம கடையை திரும்பி பார்ப்பாங்க. ராத்திரியில எல்லா கடையிலும் போடுவாங்க, பகல்ல போட்டா தானே எல்லாரும் பார்ப்பாங்க. ஏண்டி பகல்ல போட்டு எவனும் பாப்பானா என்னன்னு தெரியல, களி ஊத்திட்டு போவாங்க. கண்ணு தெரியாதவனுங்க பகல் நேரத்துல போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க. என்னப்பா இந்த அம்மா இப்படி பேசிட்டு இருக்கு? இதுக்கு தான் நீங்க மட்டும் வந்திருக்கலாம்.
வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க முடியாதா?
ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். என்னப்பா இது, கடை திறக்கிறப்ப இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா எப்படி? நாலு பேர் போறவங்க வரவங்க நம்ம கடையை திரும்பி பார்க்கணுன்றதுக்காக தானே ஏதாவது ஒண்ணு வித்தியாசமா பண்ணணும்னு அவர் பண்ணியிருக்காரு. குறை சொல்லிக்கிட்டு இருந்தா?
சரிம்மா சரிம்மா, அவ ஒரு லூசு கழுத, அவளுக்கு ஒன்றும் தெரியாதுமா.
இவர் வரவழையெல்லாம் வாங்கன்னு சொல்லி வரவேறு, நான் உள்ள போய் மத்தவங்கள பாக்குறேன். ம் சரிம்மா. என்னங்க இங்க பாருங்க, அப்பா அம்மா வந்திருக்காங்க.
என்னங்க மாப்பிள்ள, எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்களா? எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க மாமா.
ஏங்க மாப்பிள்ள, இது என்ன பிறந்த நாளா கொண்டாடுறோம், இப்படி அலங்காரம் பண்ணி கேக்கெல்லாம் வச்சிருக்கீங்க?
ஏத்த இன்னும் எந்த காலத்துல இருக்கீங்க? இன்னும் அந்த காலம் மாதிரியே நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
ஏன் மாப்பிள்ள புதுசா கடை திறக்கணும் ஏதோ பால் காய்ச்சி தொடங்குவாங்க, அதான் கேட்டேன்.
ஏத்த நம்ம என்ன ஹோட்டலா திறக்கிறோம் இல்ல கடைக்கணி எதுவும் வைக்கிறோமா? நம்ம வைக்கிறது ஃபைனான்ஸ் கடை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் கேக்க வெட்டி கொண்டாடணும். அதுவும் இல்லாம இன்னைக்கு நியூ இயர் வேற. இப்படி இருந்தா எப்படி? ஆளு மாற மாற நம்மளும் மாறிக்கிட்டே வரணும். அதான்.
இல்ல முத முதல்ல கடை தொடங்குறோம், பொங்க வச்சு ஆரம்பிச்சிருக்கலாம், இப்படி கேக்க வெட்டியில தொடங்கணுன்றீங்க அதான். ஏமா ஏற்கனவே முதல்ல ஒரு கடை வச்சு அதுவே பொங்கிட்டு போயிருச்சு, இப்போ இன்னொரு கடை வச்சிருக்கோம், இதுலயும் அது இதுன்னு சொல்லாதீங்கம்மா.
அவ ஏதோ ஒண்ணு பேசிட்டு கிடப்பாமா. நீ போமா, போய் வரவங்களை எல்லாம் போய் வரவேறுமா போமா.
ம் சரிப்பா.
மாப்பிள்ளை எதுவும் உதவி செஞ்சு தரணுங்களா? அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க மாமா, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நீங்க கம்முனு இருங்க, அது போதும்.
ஏமாப்பிள்ள பெரிய பெரிய அதிகாரிகளை எல்லாம் வர சொல்லியிருக்கீங்களா?
எதுக்குங்க அத்தை?
முத முதல்ல கடை திறக்கிறோம், பெரிய பெரிய ஆளுங்களை எல்லாம் கூப்பிட்டோம்னா நம்ம கடைக்கு அப்படியே பப்ளிசிட்டி தானே, ஏதோ நடிகர் நடிகைகளை எல்லாம் வர வைப்பாங்களே அந்த மாதிரி.
ஐயோ அதெல்லாம் வேணாத்த. அப்புறம் அவங்களெல்லாம் வர சொன்னோம்னா இருக்கிற காசு அவங்களுக்கே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம எங்க போய் பைனான்ஸ் விடுறது? அதனால அதெல்லாம் கூப்பிடல. நம்ம ஊர்க்காரங்க முக்கியமான பெரிய ஆளுங்க, கொஞ்சம் வசதியான பட்டவங்க, அவங்கள எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கேன். அப்படி தானே நம்ம கடை இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவாங்க. ஓ சரிங்க மாப்பிள்ள, சரிங்க மாப்பிள்ள.
என்ன நீங்க பாட்டுக்கு போறீங்க, இங்க கும்பிடலையா?
ஆமால மறந்துட்டேன் போ.
ஞாபகம்லாம் இதுல இருக்கணும், வேற இதுல இருந்தா எப்படி?
நினப்பே இல்ல மகா.
சும்மா அதையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க சரிங்களா? உங்களுக்கு நான், எனக்கு நீங்க. ம் வாங்க வந்து சாமியை கும்பிடுங்க. இன்னைக்கு நமக்கு சாமி தான் துணை.
சுவாமி, நான் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனா இன்னைக்கு என் குடும்பமே எனக்கு எதிரா எப்படியெல்லாம் சூழ்ச்சி பண்றாங்க. இனி யாரை நம்புறது, யாரை நினைச்சு நான் இருக்கிறது, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா எனக்கு இப்போதைக்கு உறுதுணையா இருக்குது என் மனைவி மகா தான். அவளை நீங்களா பார்த்து கொடுத்தது தான். தவம் இல்லாம கிடைச்ச ஒரு உறவு. இதுக்காக இனிமே நான் எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிறேன் சுவாமி.
நீதான்
உறுதுணையா இருக்கணும்.
கடவுளே, நாங்க பெருசா என்ன பாவம் பண்ணோன்னு கூட தெரியல. இவர் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் யோசிச்சாரு. அதுக்கு தான் என்னவோ இவர் இப்ப கஷ்டப்படுறாரு. குடும்பம்னா நமக்கு ஒரு கஷ்டம்னா கூட வந்து நிற்கும். ஆனா அந்த குடும்பத்தாலேயே ஒருத்தருக்கு கஷ்டம்னா எப்படி சாமி? எப்படியாவது இப்பயாவது அவங்கள பத்தி இவருக்கு காட்டி கொடுத்தியே, இல்லைன்னா இன்னமும் ஏமாளியாவே இவர் இருந்திருப்பாரு. இந்த உலகத்துல எதையுமே நம்ம கொண்டு வரல கொண்டு போறதுக்கு. அப்படி இருக்கும்போது உறவுகளோட அன்பையும் பாசத்தைக்காகவும் தானே இவர் எல்லாமே பண்ணாரு. அவங்களாலேயே பச்சை துரோகத்தை முதுகுல குத்துறாங்க. இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இருந்து எங்களை விலக்கியே வச்சிரு சாமி. நீ தான் உறுதுணையா இருக்கணும் அவருக்கு. நம்ம ஊர்ல யாருமே இந்த மாதிரியெல்லாம் பைனான்ஸ் வச்சது இல்லைங்க. பரவாயில்ல, அசத்தி போட்டாங்க அலங்காரம்லாம் பண்ணி. காசு நல்லா கொளுத்து விளையாண்டுருக்கும் போலயே. அதான் இம்புட்டு தண்ணி மாதிரி செலவு பண்ணியிருக்காங்க. ஏண்டி எப்படிதான் இப்ப தண்ணி மாதிரி செலவு பண்ணாலும் அதுக்கப்புறம் தான் சம்பாரிச்சிருவாங்கல்ல. எல்லாம் அந்த பைபாஸ் போடுறேன்னாங்களே, அந்த இடத்த விட்ட காசு தானே? ஆமா ஆமா, அந்த ஆள் இருக்கார்ல, பெத்த பையனுக்கு கூட சொல்லாம மறைச்சி மொத்த காசையும் பிள்ளைங்களுக்கே கொடுத்துருக்குது. அந்த காசு தான் இப்படி தாண்டவம் ஆடுது. ம்ஹும். அப்படி என்ன, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருந்தா இப்படி அலங்காரம் பண்ண கை காசு போதேன்னு செலவு பண்றதுக்கு யோசிக்கலாம். இப்படி ஓசியில வந்த காசு தானே, நல்லா தாராளமா தண்ணி மாதிரி ஊத்தி செலவு பண்ண வேண்டித்தான். சரி சரி, காஞ்சனா வரா, வாய வச்சுட்டு கம்முன்னு இருங்க, காதலுக்கு இது விழுந்துற போகுது. ஆ ஆமா ஆமா, எல்லாருக்கும் இடம்லாம் பிடிச்சிருக்குங்களா? சும்மா சொல்லக்கூடாது காஞ்சனா, அம்புட்டு அழகா அலங்காரம் பண்ணி இருக்கீங்க. ஆமா ஆமா, இந்த அலங்காரத்துக்கே ஐம்பதாயிரம் ரூபாய் ஆணுச்சு. ஐம்பதாயிரம் ரூபாயா? ஆமா, எதுக்கு இம்பிட்டு செலவு? இப்பதானே கடை ஆரம்பிக்கிறீங்க. ஐயோ ஐயோ, உங்களுக்கெல்லாம் கடை நடத்தணும்னா அது எப்படின்னு கூட தெரிய மாட்டேங்குது. இப்படி எல்லாம் நிறைய செலவு பண்ணா தான் பாக்குறவங்களுக்கு இந்த ஒரு கடை இருக்குன்னே தெரியும். அதுவும் இல்லாம நம்ம கடை எல்லாத்துக்கும் போய் ரெஜிஸ்டர் ஆகணும்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணணுமாமா என் புருஷன் சொன்னாரு. ஆமா, உன் புருஷன் சொல்லியிருப்பாரு, கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசுல செலவு பண்ணக்கூடாது, ஓசியில வந்த காசுல செலவு பண்ணணும்னு. என்னடி என்ன சொன்ன? இல்லடி, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ. அப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு ரேஞ்சே வேற லெவலுக்கு மாறப்போகுது, அப்படிதானே? ஆமா ஆமா, இனிமே ஆடி காரு, ஸ்கூட்டி, பைக்குன்னு வீட்டுல விதவிதமா வாங்கி நிறுத்தணும்ல. அப்ப நினைச்ச நேரம் ஒவ்வொரு வண்டியில போவ வருவ.
ம் இல்லாமையா? அப்புறம் உங்களுக்குமே வட்டிக்கெல்லாம் காசு வேணும்னா கூட சொல்லுங்க, நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். குறைஞ்ச வட்டி கூட நான் கொடுக்க சொல்றேன் அவருக்கு. ம் ரொம்ப சந்தோஷம்மா. சரி, வந்தவங்களும் எம்பிட்டு நேரம் இப்படியே நிக்க வச்சுட்டு இருப்பீங்க தீனியை கொடுத்துட்டு. எப்போ ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறீங்க? ஐயோ மறந்தே போயிட்டேன் பாருங்க. என் தங்கச்சியும் அவன் வீட்டுக்காரும் வராங்க. அவங்க வந்தோடனே ஆரம்பிக்கிறதா. இருங்க, வராங்களான்னு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரி சரி. ம் ம் அந்த ரெண்டு மூஞ்சி முகத்துலேயே முழிக்க கூடாதுன்னு நான் வீட்டை விட்டே வரல. சரி, வீடு வந்து கூப்பிட்டாலேன்னு வந்தா இதுங்க வந்தா தான் ஃபங்க்ஷனே ஆரம்பிக்கணுமா. ஐயோ. ஆ வாங்க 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 வாங்க. ஐயோ ஓவர் சீனு தான் விட்டுக்கிட்டு இருக்கா. என்னமோ அள்ளி போட்டுக்கிட்டு என்னமோ தங்க நகை மாதிரி. என்னடி யோசிக்கிற? என்னடா நகை அள்ளி போட்டிருக்காளே, கவரிங் நகையே தங்க நகை மாதிரின்னு. கொஞ்ச நாள்ல நாங்களும் தங்க நகை வாங்கி போடுவோண்டி, அதுவும் கிலோ கணக்குல. வாங்கி போடு, இல்லை வாங்காம கூட இரு. அதை எதுக்கு ஏன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறவ? ம் நீ மனசுக்குள்ள யோசிக்கிறது இங்க காது வரைக்கும் கேட்டுச்சு, அதனால சொன்னேன். உங்களுக்காக தான் இன்ன வரைக்கும் கேக்கு கூட வெட்டாம உட்காந்துருக்குறோம். வாங்க வாங்க வாங்க. ஏன்னா பஞ்சு கடை முதலாளியாச்சு நீங்க.
ஏன் இப்ப பஞ்சு கடை வைக்கிறவங்கள முதலாளியே கிடையாதா? அவங்கள மாதிரி இருக்கவங்க தான் முதலாளியோ?
இல்ல இல்ல, அதுக்கு சொல்லல. அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒவ்வொருத்தரும் வாங்குவாங்களா வைப்பாங்களா கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தினந்தோறும் ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கணும். அதுவே எங்களோட அந்த மாதிரி கிடையாதே, உழைக்காம உட்காந்த இடத்துல சம்பாதிக்கிற தொழில். அதுவும் கூடிய சீக்கிரத்துல இதே மாதிரி மூணு கடை கூட வைக்கணும்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரிலாம் அமையாதுல, அதுக்காக சொன்னேன். வாங்க வாங்க வாங்க. ரொம்ப ஆணவத்தில் ஆடாத, அப்புறம் அழிஞ்சு உட்காந்தவங்க பல பேர் இருக்காங்க. அதில் நீயும் மூலையில் உட்கார வேண்டியதாக போயிடும். ம் ஏதோ பஞ்சு கடை வச்சிருக்கோன்னு ரொம்ப கொந்தளிக்காத சரியா? பஞ்சு கடை எப்போ வேணாலும் பத்திக்கிட்டு போயிடும்.
ஐயே, ரெண்டு வாய் என்ன காவாயனே தெரியல. சை, கடை திறக்கும் போது அது அவசரமா பேசுது, இது கடை திறக்கும் போது இது நம்ம அவசரமா பேசுது. சை. என்ன மகா வீட்டுக்கு போமா?
வீட்டுக்கு போவோமாவா? இங்கே பாருங்க, கோவிலுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காராமலாம் வீட்டுக்கு போகக்கூடாது. எப்பயும் வீட்டில் தானே இருக்கிறோம். இன்னைக்கு கொஞ்சமாவது வெளியே வந்து நிம்மதியாக இருந்துட்டு போகலாமே. உட்காருங்க.
இல்ல மகா, ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு.
உட்காருங்கன்னு சொன்னேன், உட்காருங்க.
என்ன மகா போலான்னு பார்த்தேன்.
சரி, ஏதாவது பேசுங்க.
ஏதாவது பேசவா? என்னத்த பேசுறது?
ம் சரி, நானே கேட்குறேன். நீங்கள் அப்பா ஆனால் எப்படி இருக்கும்?
அப்பா ஆனா எப்படியா இருக்குமா? ஒன்னும் புரியலையே.
இங்கே வாங்க, காதை கொடுங்க. நீங்கள் அப்பா ஆக போறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஏ மகா, என்ன சொல்ற? உண்மையாவா?
ஐயோ அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நாள் தள்ளி போகிற மாதிரி இருக்கு, அதான்.
ஏன் அப்படியே மட்டும் இருந்துச்சுன்னா அதை தவிர வேற எனக்கு எந்த சந்தோஷமுமே கிடையாதே. ஐயோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இது முதலே சொல்லியிருந்தா எப்படி சந்தோஷப்பட்டிருப்பேன்.
சரிங்க, வீட்டுக்கு போகும்போது அந்த கார்டு வாங்கி போவோம். அதில் பார்த்தா தெரியும்னு சொல்லி சொன்னாங்க.
அவ்வளவுதானே, போகும்போது வாங்கிட்டு போட்டா போச்சு. மகா ஒரு நிமிஷம் எந்திரிச்சு நில்ல.
ஏங்க?
அட ஒரு நிமிஷம் எந்திரிச்சு நில்லு.
ஐயோ விடுங்க விடுங்க விடுங்க, நான் கீழே வந்துட போறேன், விடுங்க.
அதெல்லாம் முடியாது, உன்னை இப்படியே தூக்கிக்கிட்டு தான் போக போறேன்.
ஐயோ யாராவது பார்த்து எதுவும் நினைச்சுக்குவாங்க, விடுங்க.
ஆ அப்பா, என்ன வேலையா? ஆ ஆமாப்பா, இந்த பைக் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதான் அதை சர்வீஸ் பண்ணணும், அதான் ஃபுல்லாக எல்லாம் செக் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்ருக்கேன். எங்கப்பா லோடுக்கா? ஆ ஆமாம்ப்பா. வேலையெல்லாம் பரவாயில்லையா? ஆ வேலைனா கொஞ்சம் பரவாயில்ல தான். சாப்பிட்டியா? ஆ அம்மா டிஃபன் கொடுத்து விட்ருக்காங்க, இனிமேல் தான் சாப்பிடணும். வேலை வேலைக்கு சாப்பிட்டு வேலையை பாரு, சும்மா வெறும் வயிற்றோட வேலையை பார்த்துட்டு இருக்காம. ஆ சரிங்கப்பா. இன்னைக்கு புது வருஷம், புதுசாக துணி எதுவும் போடலையா? இதை போட்டுட்டு வந்திருக்க. செய்யறது மெக்கானிக் வேலை, இதில் புது துணி போட்டால் அழுக்காயிடும், அதனால தான் இந்த துணியை போட்டிருக்கேன். ஓ சரி சரி, நான் வரேன். ஆ சரிப்பா. படித்த படிப்புக்கு ஒரு வேலைக்கு ஆஃபீஸர் உத்தியோகம் மாதிரி போவான்னு பார்த்தா இப்படி நடுத்தெருவில் பைக்கு ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்க்கவே கஷ்டமாக இருக்கு. அப்பா. ஆ என்னப்பா? டீ சாப்பிட்றீங்களாப்பா? இல்லைப்பா வேண்டாம். வாங்கப்பா, பக்கத்தில் தான் இருக்கு டீ கடை, டீ சாப்பிட்டு போவீங்க வாங்க. இல்லை மணி ஆகி போச்சு வேலைக்கு. வாங்கப்பா, ஒரே ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு போவீங்க வாங்க. ஆ சரிப்பா. அண்ணே ரெண்டு டீண்ணே.
சரிங்கப்பா.
அண்ணே கப்பில் போட்டுருங்கண்ணே.
ஆ ஆ சரிப்பா.
உட்காருங்க, ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? ஆ இருக்கட்டும்பா இருக்கட்டும். ஏன்னா உட்காரத்துக்கு சேர்லாம் இல்லையா? சேர்லாம் எங்கிட்ட தூக்கி போட்டீங்க?
அங்கங்கே வரவங்க அங்கங்கேயும் எடுத்து போட்டு போயிடுறாங்கப்பா, அதான் எடுத்தெல்லாம் உள்ளே வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரவா?
இல்லைங்க வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் இருக்கட்டும். இருங்கப்பா, உட்காரத்துக்கு சேர் எடுத்துட்டு வர சொல்கிறேன். ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். பரவாயில்ல, என் பையன் எம்புட்டு பொறுப்பாக நடந்துக்கிறான். அப்பா நிற்கக்கூடாது உட்காருங்கன்றான். இப்போதான் மனசுக்கு நிறைவாக இருக்குது. இவன் இதே மாதிரி பொறுப்பாக இருந்தால் அதுவே எனக்கு போதும்.
என்னங்க பாட்டி? யாருப்பா அதான் உங்கள் அப்பாவா?
ஆ ஆமாங்க.
பரவாயில்லைங்க, பையனை நல்லா வளர்த்துருக்கீங்க.
ஆ சரிங்க, எடுத்துக்கோங்கப்பா. தொழிலெலாம் கற்றுக்கிட்டியாப்பா? ஆ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வேலை கற்றுக்கிட்டு இருக்கேன்ப்பா. திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடாது. உழைச்சி சம்பாதிக்கிற எந்த தொழிலாக இருந்தாலும் நல்ல தொழில் தான். தொழிலை நல்லா கற்றுக்க. அப்பா கூட ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி ஒரு கடை வச்சு தந்துடுறேன், சரியா? ஆ பார்க்கலாம்ப்பா, பார்ப்போம். நீங்கள் குடிங்க. இல்லைப்பா, தொழில் அப்பா வச்சு தரேன், நல்லபடியாக தொழிலை கற்றுக்க, சரியா? ம் சரிப்பா.